மூன்று லோகங்கள் ஒரே இடத்தில். மூன்று லோகத்திலும் காட்சி தரும் சிவபெருமான். பாரிவள்ளல் ஆண்ட பிரான்மலையில் பாதாளம், பூலோகம், கைலாயம் என மூன்று லோகத்திலும் சிவபெருமான் காட்சி தருகிறார். மலையின் அடிவாரத்தில் உள்ள பாதாள கோவிலில் சிவன் கொடுங்குன்றநாதர் என்ற பெயரிலும் அம்பிகை குயிலமுதநாயகி என்ற பெயரிலும் அருள் பாலிக்கின்றனர். நடுவே அமைந்துள்ள பூலோக கோவிலில் விசாலாட்சி சமேத விஸ்வநாதராக சிவபெருமான் அருள்பாலிக்கின்றார். மலைக்கு மேலே உள்ள கைலாயத்தில் அம்பிகையுடன் கைகோர்த்த வண்ணம் மங்கை பாகராக அருள்பாலிக்கின்றார்கள். பாதாளம், பூலோகம், கைலாயம் என மூன்று லோகத்திலும் சிவபெருமான் காட்சி தரும் வண்ணம் மூன்று கோவில்கள் தனித்தனியே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தலம் அமைந்துள்ள பிரான்மலை சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.